வணக்கம் நண்பர்களே. ஹைதராபாத்ல USA உடைய கான்சுலேட் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஒரு தூதரக அலுவலகம் இருக்கு. அந்த தூதரக அலுவலகத்தில் நம்ம போன சில வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் சில விஷயங்களை. ஜெனிஃபர் லாசன் அப்படிங்கிறவங்க கவுன்சில் ஜெனரலாக இருந்தாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா அம்பாசடர். அவங்க வந்து பல பேரை சந்திச்சிருக்காங்க. அந்த மாதிரி சந்திச்சதில் பார்த்தீங்கன்னாக்கா அசாசுதீன் ஓவைசி, AIMIM அந்த பார்ட்டியினுடைய சீஃப், அதுக்கப்புறம் இப்போ தற்காலிகமாக இருக்கக்கூடிய தெலுங்கானாவினுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி, இவங்களெல்லாம் சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பல பேரை சந்திச்சிருக்காங்க. இதில் என்ன சார் பெருசாக இருக்கு, சந்திச்சா சந்திச்சுட்டு போகிறாங்க. விஷயம் என்ன அப்படின்னா, இதே ஜெனிஃபர் லாசன் தான் மும்மார் கடாஃபி லிபியாவின் அதிபரை ஆட்சியிலிருந்து அகற்றினாங்க. ஸோ இவங்க ஒரு ரெஜிம் சேஞ்ச் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வல்லுனர், சிஐஏவால் அமைக்கப்பட்டவர். இது ஒரு பக்கம் இருக்கு. அந்த ஜெனிஃபர் லாசன் தன்னுடைய கடமையை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களுடைய இடத்துல லாரா வில்லியம்ஸ் அப்படின்னு ஒரு புதிய அதிகாரி வந்திருக்காங்க, அம்பாசடர் வந்திருக்காங்க. வந்துட்டு போறாங்க அப்படின்னா விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இவங்களும் இந்த ரெஜிம் சேஞ்ச், அதாவது ஆட்சி மாற்றத்தை இந்தியாவில் கொண்டு வர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படின்னு சிஐஏல அனுப்பப்பட்ட ஒரு அதிகாரி இவங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பல செய்திகள் இருக்கு. நம்ம ஒன்றும் அதிர்ச்சி அடைய வேண்டாம். ஏன்னா பாரத பிரதமர் வந்து இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து தான் செஸ்ல காய் நகர்த்துற மாதிரி நகர்த்திக்கிட்டு வர்றாரு. அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த லாரா வில்லியம்ஸ் சமீபத்தில் ஜூனியர் NTR, நம்ம எல்லாருக்கும் தெரியும், NT Ramarao அவர் தெலுங்குல மட்டும் இல்லை, தமிழ்லையுமே சினிமால பல படங்கள்ல நடித்தவர். இன்னைக்கும் தமிழ்ல வந்த கர்ணன் திரைப்படத்துல NT Ramarao அவருடைய கிருஷ்ணர் வேஷம், உள்ளத்தில் நல்ல உள்ளம், அந்த பாட்டும் போது அவர் வருவார், அதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த ராமாராவுடைய பேரன் தான் ஜூனியர் NTR. இவர் வந்து ஆந்திரா திரைத்துறையில நடிகராக இருக்காரு, ரொம்ப பிரபலமானவர், பன்மொழி வல்லுனர். தெலுங்கு தெரியும், தமிழ் நல்லா பேசுவார், ஆங்கிலம் பேசுவார், கன்னடம் பேசுவார், அதுக்கப்புறம் ஜப்பனீஸ் லாங்குவேஜும் பேசுவார், கற்றுக்கிட்டு இருக்காரு எல்லாம். பன்மொழி புலமை வல்லுனர். அது தவிர ஹிந்தியும் நல்லா பேசுவார். ஸோ ஆந்திரால தெலுங்கு, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் இது அத்தனையும் பேசக்கூடிய ஒரு நடிகர். அது தவிர ஃபாரின் லாங்குவேஜ் ஜப்பனீஸ். நல்ல சொற்பொழிவு எல்லாம் ஆற்றக்கூடிய திறமையான மனிதர். இவரை வந்து இந்த லாரா வில்லியம்ஸ் அமெரிக்க தூதுவர் ஹைதராபாத்ல சந்திச்சிருக்காங்க. சந்திச்சுட்டு அவரை பத்தி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத படிக்கிறேன். Excited to welcome at Tarak 9999. அந்த நந்தமூரி NTR அப்படிங்கிறது வந்து நந்தமூரி தரக் அப்படின்னு ஒரு இது இருக்கு. அதனால அவர் வந்து தன்னுடைய எக்ஸ் தள அக்கௌண்ட்டை Tarak 9999 at அப்படின்னு வச்சிருக்காரு. To the consulate his recent and upcoming projects filmed in the United States. கவனிங்க, கவனிச்சுட்டே வாங்க. Showcase the power of partnership, creating jobs and strengthening ties between India and the United States அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன ஒரு சாதாரண திரைப்பட நடிகர், அவரை போய் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நினைச்சு அதுலேயும் வந்து ஜாப் கிரியேஷன், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான பரஸ்பர நட்பு உறவு முன்னெடுப்புகள் எல்லாம் அதை பற்றிலாம் பேசி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை விட என்னன்னா கிரியேட்டிங் ஜாப் அப்படிங்கிறாங்க, வலுப்படுத்தணுங்கிறாங்க இரண்டு நாட்டுகளுக்குமான உறவை. ஒரு சாதாரண நடிகர்கிட்ட போய் எதுக்கு இது மாதிரி பேசணும் அப்படின்னு பார்த்தா பின்புலம் இருக்கு. இந்த பின்புலத்தை எப்படி கொண்டு வராங்க, என்ன கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி தெலுங்கானாவினுடைய முதலமைச்சரையும் சந்திச்சிருக்காங்க. அவர்கிட்ட இன்னும் நிறைய பேசியிருக்காங்க. Honoured to meet Telangana chief minister Anumula Revanth Reddy and share with him ideas of working together to foster a robust India-US relationship, bilateral relationship in Telangana. இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான bilateral relationship தெலுங்கானாவுக்கு மட்டுமா இல்ல அகில இந்தியாவுக்குமா? சில பொருள்கள் பொதிந்து உள்ளன. Read in between the lines தான் திருப்பியும். Especially under the broader umbrella of transforming the relationship, utilizing strategic technology. Strategic technology இல்ல strategic man power அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சந்தேகத்தை உண்டு பண்ணுது. ரேவந்த் ரெட்டியை பார்த்ததுல ஒன்றும் அதிசயம் கிடையாது. நான் ஒரு மாநில முதல்வர் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாநிலத்தில் அமெரிக்காவிலிருந்து ஏதாவது முதலீடு வரலாம், இல்லை ஏதாவது இருக்கலாம், அதை பற்றி பார்த்துருக்கலாம், பேசியிருக்கலாம், நோ டவுட். ஆனால் சினிமா நடிகரை பற்றி பார்த்துருக்காரு அப்படின்னா அப்படி என்ன ஒரு பிரபலமான நடிகர் அப்படின்னா பிரபலமாக்கப்பட்டிருக்கார். எப்படி பிரபலமாக்கப்பட்டிருக்காரு பார்த்துட்டு அந்த டூல் கிட் மாதிரி எப்படி எடுத்திருக்காங்க, இந்த ஆட்சி மாற்றத்தை எந்தெந்த மாதிரி நடைமுறைப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகளை கையில் எடுத்திருக்காங்கிறதையும் பார்க்கலாம். இந்த ஜூனியர் NTR வந்து ஒரு படத்துல நடிச்சார். RRR Raghu Ram Rajan அப்படிங்கிறவர் மோடிக்கு எதிராக செயல்பட்டவர் தான். முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தினால் அவர் RBI கவர்னராக அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டவர். டெல்லி IITல படிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் MBA படிச்சிருக்காரு. பூத் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறதுல வந்து பூத் காலேஜ் மேனேஜ்மெண்ட் ஸ்கூல், அதுல வந்து அவர் மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஸராக இருக்கார், நிதி மேலாண்மை ப்ரொஃபஸராக இருக்கார் அமெரிக்கா. அவரை பற்றி பேசும்போது தமிழ்நாடை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. தமிழ்நாட்டில் வந்து கடந்த 5 வருடமாக ஆலோசகர்களாக ஒரு 5 பேரை வச்சிருக்காங்க, 4-5 பேரை வச்சிருக்காங்க. அதுல யார் யாரெல்லாம் முக்கியம்னா இந்த ரகுராம் ராஜன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள். அது இவர் முன்னாள் கவர்னராக இருந்தார், இந்தியாவின் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய கவர்னராக இருந்தார். நிறைய விஷயம் அவருக்கு தெரியும், எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்காரு, சொல்ல மாட்டேங்கிறார். வரும் வெளியில என்னைக்காவது ஒரு சொல்லித்தான் ஆகணும். இந்த ரகுராம் ராஜனோட சேர்ந்து எஸ்தர் டஃபல்லோ அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறம் அரவிந்த் சுப்பிரமணியம், இவர் முன்னாள் எக்கனாமிக் அட்வைசரா இருந்தார் மத்திய அரசுக்கு. அதுக்கப்புறம் டாக்டர் எஸ் நாராயணன் ஒருத்தர், அதுக்கப்புறம் ஜேன் டெரஸ் அப்படிங்கிறவங்க. இவங்க 5 பேரும் தமிழக அரசுக்கு ஆலோசகர்களாக அமைக்கப்பட்டார். இது வரைக்கும் அவங்க ஏதாவது கூடியிருக்காங்களா, பேசியிருக்காங்களா, ஏதாவது அறிக்கை கொடுத்திருக்காங்களா, அந்த அறிக்கைப்படி ஏதாவது தமிழக அரசு முன்னெடுத்து உள்ளதா, ஒரு தகவலும் கிடையாது. நீங்க RTIல வேணா போட்டு பாருங்க, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு. இவங்களை வச்சிருக்கீங்களா, ஏகப்பட்ட சம்பளம் இவங்களுக்குலாம், கோடிக்கணக்கில் சம்பளம், போக்குவரத்து செலவு, 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஸ்டே எல்லாம் இருக்கு. ஆனா இது வரைக்கும் அவங்க என்ன அறிக்கை கொடுத்தாங்க, என்ன ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க, என்ன பேசுனாங்க, என்ன முன்னெடுப்பு செஞ்சாங்க, தமிழகத்துக்கு என்ன அறிவுரை சொல்லியிருக்காங்க, அந்த அறிவுரை தமிழக அரசு கேட்டதா, அதன் மூலமாக மக்களுக்கு ஏதாவது நலன் கிடைத்திருக்கா, ஒன்றும் தெரியாது. 4.75 வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. 4.5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க ஆலோசகர் எல்லாம் டாப் நாச். சில பேர்லாம் நோபல் பரிசு, டேன் நெரஸ்லாம் நோபல் பரிசு வாங்க. அவர் வந்து அவங்களுக்குலாம் எவ்வளவு பணம் சம்பளமா கொடுக்கணும்னு யோசிச்சு பாருங்க. சிட்டிங் ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, சம்பளமா ரீடைனர்ஷிப் இருக்கும், அது தவிர சிட்டிங் ஃபீஸ் இருக்கும், நிறைய கொடுப்பாங்க. ஸோ இந்த RRR RRR அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல இந்த ஜூனியர் NTR நடிச்சிருக்காரு. இந்த படத்துல வந்து நாட்டு நாட்டு அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலுக்கு கோல்டன் குளோப் அவார்டு கிடைச்சது. அவார்டுன்ன உடனே எனக்கு சிரிப்பு வருது, உங்களுக்கு வருதோ வரலையோ. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விருது அப்படின்னாலே அதுக்கு பின்னாடி கதை இருக்கு, ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்குன்னு தான் அர்த்தம். கோல்டன் குளோப் அவார்டு கிடைச்ச அடுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆஸ்கார் அவார்டு அதுக்கு வந்து பரிந்துரை செய்யப்பட்டு ஆஸ்கார் அவார்டும் கொடுக்கப்பட்டது. அந்த ஆஸ்கார் விருதும் கிடைச்சிருக்கு இந்த நாட்டு நாட்டு பாடலுக்கு. பிரபலமான பாடல், பல மக்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அது பாடுறாங்க, அதுக்கு குதூகலமா இருக்காங்க, சந்தோஷப்படுறாங்க, அது வேற விஷயம். இந்தியாவிலிருந்து ஒரு சாதாரண பாட்டுக்கு உலகளாவில் எப்படி வந்து ஒரு விருது கொடுக்கப்பட்டது, அதுவும் உயரிய விருது, ஒரிஜினல் சாங் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. இது கொடுத்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அது பல நாடுகள்ல அது இன்னும் பிரபலமாயிடுச்சு. வெளிநாடுகள்ல இந்த RRR படம் மிக பிரபலமா ஆயிடுச்சு. 2024 இந்த விருதை இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுல இந்த ஜூனியர் NTR நடிச்சிருக்காருங்கிறது நல்லா நமக்கு தெரிய வருது. இந்த ஜூனியர் NTR தவிர அந்த 3 R இருக்கு இல்லைங்களா, அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஐயா இந்த RRRன்னு சொல்றீங்களா, அது என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து ராஜமௌலி, அந்த டைரக்டர், அவர் தான் இந்த பாகுபலிலாம் எடுத்து அவர். அடுத்ததா ஆர் வந்து யாருன்னா ராம் சரண் அப்படிங்கிற ஒரு நடிகர். மூன்றாவது ஆறாகத்தான் இந்த ஜூனியர் NTR Ramarao அவரை சொல்றாங்க. ஸோ இது இருந்தது. பாட்டுக்கு தானே அவார்டு கொடுத்தாங்க, ஜூனியர் NTRக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விஷயமே இருக்கு. அதன் மூலமாக அவர் மிகவும் அவரை இன்னும் ப்ரமோட் பண்ணாங்க, மேல மேல அவர் முன்னெடுப்புகள் செஞ்சாங்க. அவருடைய படங்கள் அமெரிக்காவில கொண்டு போய் ஷூட்டிங் நடத்துவாங்க இல்லையா, படப்பிடிப்பு, அதுக்கு தங்கு தடை இல்லாத இதெல்லாம் கொடுக்கப்பட்டது, அனுமதிகள்லாம் கொடுத்தாங்க. அதை பத்தி தான் இவங்க பேசியிருக்காங்க. நீங்க அடிக்கடி வரீங்க அமெரிக்காவுக்கு, நம்ம கூடி பேசியிருக்கோம், உங்க படங்கள்லாம் அங்க ஷூட் பண்ணியிருக்கீங்க, நிறைய நம்ம இது பண்ணியிருக்கோம், நம்ம இன்னும் பல விதத்துல செய்யணும், வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யணும், இது மாதிரி கலாச்சாரம் அது இது இதெல்லாம் பேசி அந்த அம்மா பதிவு போட்டிருக்காங்க. இந்த இடத்துலதான் எதனால அந்த ஜூனியர் என்டிஆர் ஏன் வந்து ராஜமௌலியை பார்க்கல, ஏன் ராம் சரணா அந்த லாரா வில்லியம்ஸ் பார்க்கல, ஆனா ஜூனியர் என்டிஆரை மட்டும் எதுக்காக பார்த்தாங்க அப்படின்னா, அங்கதான் வந்து அவங்களுடைய இந்த ஆட்சி மாற்றத்துக்கான முன்னெடுப்புக்கான சாத்தியக்கூறுகள் அங்கதான் அமையுது. எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜூனியர் என்டிஆர் வந்து நான் சொன்ன மாதிரி பழம்பெரும் நடிகர், முன்னாள் முதல் மந்திரி, ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம் அதனுடைய முதல் மந்திரியா இருந்த என் டி ராமராவ் அவருடைய நேஷனல் கன்வீனரா இருந்தார். அவர் ஜனதா தள் மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து அமைத்த ஆட்சியில மத்தியில ஆட்சி அமைத்த போது அவர் நேஷனல் கன்வீனரா இருந்தார் எல்லா பார்ட்டிக்கும். அவர் முதலமைச்சராக இருந்த அவருடைய பேரன் இது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த என் டி ராமாராவை விலக்கி வைத்து விட்டு தான் தற்போது ஆந்திராவின் முதல் மந்திரியாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதன் மந்திரியாக வந்தாங்க. இந்த சந்திரபாபு நாயுடு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் டி ராமாராவுடைய சனில்லா மருமகன். ஸோ இவர் மருமகன், அவர் வந்து என் டி ராமராவை தனியா ஒதுக்கி தள்ளிட்டு கட்சியை கைப்பற்றி தான் முதலமைச்சர் ஆயிட்டார், ஆந்திர பிரதேஷ் முதலமைச்சராக. அதனால இந்த ஜூனியர் என்டிஆருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கு சந்திரபாபு நாயுடு மேல. நம்பர் 1 பாயிண்ட், அவருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் ஆகாது. அதனால அவரை வச்சு சந்திரபாபு நாயுடுவை தற்போதைய ஆந்திரா முதலமைச்சரை கைமுறுக்கும் வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கதான் ஆட்சி மாற்றத்துக்கான அடித்தளம் போடப்படுகிறது. First point. அடுத்ததா என்ன அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு சமீபத்துல என்ன பண்ணிட்டாருன்னா, தன்னுடைய மகனான நர லோகேஷ் அப்படிங்கிறவரை முன்னிலைப்படுத்தியிருக்கார். அவர் தான் அடுத்தது கட்சியின் தலைவராக வருவார், அவர் தான் அநேகமா அடுத்த சீஃப் மினிஸ்டராக வருவார். சந்திரபாபு நாயுடு என்னுடைய வயது மற்றும் மூப்பு மற்றும் தனக்கு உடல் நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்க பார்க்கிறாரு கொஞ்சம் கொஞ்சமா. அந்த மாதிரி வரும்போது தன்னுடைய பையனை, நேச்சுரலி டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் தான், அதை பத்தி எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ அவர் பையனை வந்து கட்சியின் தலைமை மற்றும் முதலமைச்சர் பொறுப்புல வைக்க போறதாக இருக்கு. இது வந்து பல தெலுங்கு தேசம் பார்ட்டியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அவங்களுக்கு அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. அதனால இப்ப அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது இரண்டாவது பாயிண்ட். அது மூன்றாவது என்னன்னா, சந்திரபாபு நாயுடு என்டிஏக்கு அளித்து வரும் ஆதரவு மிக மிக முக்கியமானது. ஆனா அதாவது பாஜக அரசுக்கு அளித்து வரும் ஆதரவு மிக முக்கியமானது. அந்த பாஜக அரசு சில முன்னெடுப்புகளை செய்யும் போது தெலுங்கு தேசம் பார்ட்டியில் இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளுக்கு அதில் உடன்பாடு இல்லை. உதாரணமா சொல்லணும்னா, இந்த டாரிஃப் விஷயத்துல அவங்களுக்கு பிரச்சனை வருது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ள டாரிஃப் 50%, பல சிலதுக்கு வந்து 40%, சிலதுக்கு 30%, அது மாதிரிலாம் சிலதெல்லாம் இருக்கு கேட்டகரிஸ்.
வச்சிருக்காங்க. அதை தவிர லேட்டஸ்டா இப்ப இருக்கிற என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த H1B visa இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சரியானபடி ஒத்து போகல. தெலுங்கு தேசம் பார்ட்டியில இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகளுக்கு பாஜக எடுத்துள்ள முன்னெடுப்புகள் பிடிக்கல. இதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இது பாஜக ஒண்ணும் எங்களுக்கு டாரிஃப் போடுங்கன்னு கேட்கல. பாஜக ஒண்ணும் H1B விசாவுக்கு $1,00,000 நீங்க வரி விதிக்கணும்னு அமெரிக்கா கிட்ட. அது ட்ரம்பினுடைய தகாத செயல், அவருடைய அடாவடித்தனம். பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன், அடாவடித்தனமா நான் சொல்றதை நீ கேளு, இல்லைன்னா நான் உனக்கு டாரிஃப் போடுவேன் அப்படிங்கிற வரி விதிப்பேன், இந்த மாதிரி அடாவடித்தனமா எதையாவது செய்வேன், இந்தியர்களை உள்ள அனுமதிக்க மாட்டேன். அவரு நடவடிக்கை எடுத்துக்கிறதுக்கு பாஜக பொறுப்பு எப்படி ஏற்குங்கிறது தெரியாது. ஆனா இவங்க எல்லாம் எதுதான் எதிர்பார்க்கிறாங்கன்னா, கொஞ்சம் அடிபணிஞ்சு விட்டு கொடுத்து போங்களேன் அப்படிங்கிறாங்க. விட்டு கொடுத்து போறதுன்னா என்ன? நம்ம நாட்டினுடைய இறையாண்மை விட்டு கொடுக்கணும், நம்ம நாட்டினுடைய ஃபார்மர்ஸ் சொல்றாங்க, அதாவது விவசாயிகளுடைய நலன்களை விட்டு கொடுக்கணும், நம் நாட்டினுடைய பொதுமக்களுடைய உடல் நலத்தை விட்டு கொடுக்க வேண்டும். இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட் எல்லாம் நம்ம வரவழைச்சு சாப்பிடும், எல்லாமே லேப்ல ப்ரிப்பேர் பண்ண பட்டர், லேப்ல ப்ரிப்பேர் பண்ண மீட்டு, இதெல்லாம் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் பயோ என்ஜினியர்டு இன்கிரீடியன்ஸ், அதை சாப்பிடு, அதை வாங்குங்க அப்படின்னு எப்படி ஒத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வரும். இதை வச்சு என்ன பண்றாங்கன்னா, சந்திரபாபு நாயுடுனுடைய பார்ட்டியை உடைக்க பார்க்குறாங்க, பிளவுபடுத்த பார்க்குறாங்க. அதுக்கு வந்து இந்த ஜூனியர் NTR உபயோகிக்கிறாங்க. சாதாரணமா நடிகர்கள் எல்லாமே ஆளுங்கட்சியில யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறோம். தமிழ்நாட்டில் கூட நீங்க பார்த்துருப்பீங்க, போன ஆட்சியில ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசியவர்கள் இன்று ஆளுங்கட்சியில் நடக்கும் எந்த தவறையுமே கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது, நினைத்து கூட பார்க்கறாங்க, அதுக்கான ஒரு சிறு கண்டனம் கூட தெரிவிக்கிறதும் கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்கு நம்ம பார்த்து. ஸோ இவர்கள் எல்லாமே அரசியல்வாதிகளோட, ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பினாமிகளாக தான் இருப்பாங்க. அவங்க தான் இப்ப இந்த பிளவெல்லாம் கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. அதிருப்தி பரவலாக உலாவிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுல குறிப்பா எதை பத்தி நம்ம பார்க்கறோம் அப்படின்னா, பல முறை நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு விருது கொடுக்குறாங்க அப்படின்னா, அதுவும் வெளிநாட்டிலிருந்து ஒரு விருது கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த விருதுக்கு பின்னாடி பல விதமான நடவடிக்கைகள் இருக்கும். அந்த விருது கொடுத்தவர்களிடம் இருந்து யாரு விருது கொடுத்தார்களோ, எந்த நாடு விருது கொடுத்ததோ அந்த நாட்டிற்கு ஆதரவான முன்னெடுப்புகளை செய்ய வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு இருக்கும், விருது வாங்கியவர்களுக்கு வந்துவிடும். ஆக மொத்தம் இப்ப நம்ம என்ன பார்க்கறோம்னா, ஒரு விருதை சும்மா கொடுக்கறது கிடையாது, எக்ஸ்பெக்ட் சம்திங் பேக். நீ ரிட்டர்ன்ல எனக்கு ஏதாவது செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல தெலுங்கு தேசம் பார்ட்டியை உடைக்கிறதுக்கு வழி பாரு. சரி, தெலுங்கு தேசம் பார்ட்டியை உடைச்சா என்ன ஆகும்? உடனே சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணுவாரு? நம்ம பார்ட்டி உடைய வேணாம்ப்பா, உங்களுக்கு வேண்டியது என்ன, மத்தியில இருக்கிற ஆதரவை திருப்பி எடுத்துக்கணும், அவ்வளவுதானே, வித்ட்ரா பண்ணிட்டு போறேன். முதல்ல எப்படி ஆரம்பிப்பாங்க? இஷ்யூ பேஸ்டு சப்போர்ட் அப்படின்னு வருவாங்க. இப்ப என்ன இருக்குன்னா பிளாங்கெட் சப்போர்ட், என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களுக்கு முழு ஆதரவு, நீங்க என்ன ஓட்டு எழுது வந்தாலும் எந்த பில்லு கொண்டு வந்தாலும் நாங்க பாஸ் பண்ணது ஓட்டு போடுவோம். அதை என்ன பண்ணுவாங்க, முதல்ல கொஞ்சம் அதிருப்தி எல்லாம் காமிக்கிற மாதிரி எங்க ஸ்டேட்டுக்கு வந்து நீங்க இந்த கொடுக்கணும், இந்த திட்டத்துக்கு பணம் கொடுக்கணும், அந்த திட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யணும், இது மாதிரி ஏதாவது முதல்ல சொல்லுவாங்க. அது ஒத்து வராது கண்டிப்பா. அது வந்து பியாண்ட் லிமிடேஷனா இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவாங்க, நாங்க இனிமே வந்து இஷ்யூ பேஸ்டு ஆதரவு தான் கொடுப்போம், எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டோம். அந்தந்த இஷ்யூ இது வந்து நம் மக்களுக்கு நலன் தரக்கூடியதா இருக்கு, அதனால அதுக்கு ஆதரவு கொடுப்போம். சிறுபான்மையருக்கு எதிராக இருந்தா நாங்க இதுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம். இது மாதிரி ஏதாவது கொஞ்சம் குழப்படி வேலை பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து வரல, அது வரைக்கும் இந்த டீப் ஸ்டேட்டினுடைய டூல் கிட்டு போய்கிட்டு இருக்கும், எப்படியாவது பண்ணணும். ஸோ அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னு கேக்குறீங்க பாத்தீங்கன்னா, ரிமூவ் மோடி. மோடியை இந்த நாட்டை பதவியிலிருந்து விலக வைக்கணும், இந்த நாட்டை விட்டிலிருந்து வெளியேற்றணும். இதுதான் அவங்களுடைய தலையாய குறிக்கோள். இதுல என்ன முக்கியமா அப்படின்னா, ஆட்சி இப்ப பீகார் எலெக்ஷன் வருது. பீகார் எலெக்ஷன்ல ஒருவேளை எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி வரவில்லை என்றால் பாஜக ஜேடியூவையும் உடைப்பாங்க, அங்கேயும் அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க. ஏன்னா அரசியல்வாதிகள்ல வந்து எப்பவுமே சுயநலவாதிகள், அவங்களுக்கு வந்து அதிருப்தி அப்படிங்கிறது வந்து அந்த காலகட்டத்துக்கு பொருத்தமாகத்தான் இருக்கும். அது மாதிரிதான் அவங்க செய்வாங்க. ஸோ இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. இதுக்கு நான் சொன்ன மாதிரி இப்போ சந்திரபாபு நாயுடு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது அடுத்த வீடியோவில் என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு என்ன முக்கியமா அப்படின்னா, பீகார் எலெக்ஷன்ல பாஜக ஜெயிக்கணும், அஸ்ஸாம்ல ஜெயிக்கணும், வெஸ்ட் பெங்கால்ல ஜெயிக்கணும், உத்தரப்பிரதேஷ்ல ஜெயிக்கணும். இது ஜெயிச்சிட்டாங்கன்னா இதெல்லாமே இந்த 1-1.5 வருஷத்துக்குள்ள நடந்து முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பிஜேபியினுடைய அதிர்ச்சிக்கோ இல்லை அது ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிற நிலைமையோ இப்போதைக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் தெள்ளத் தெளிவாக நமக்கு புரிய வருது. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.